அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி பத்து முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை TRB எனப்படும் ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் நடத்தப்பட்ட தேர்வுகளில் வினாத்தாள் மற்றும் விடைகளின் தவறுகளாலும் குளறுபடிகளாலும் பாதிக்கப்பட்டு பணிவாய்ப்பை இழந்தவர்கள் சென்னை மற்றும் மதுரை உயர்நீதிமன்றத்தில் தொடுத்த வழக்குகளின் நிலவரங்களையும் விவரங்களையும் பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம்.
ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் வெளியிடப்பட்ட முடிவுகள் மற்றும் விடைக்குறிப்புகளை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தில் மனுதாரர்கள் மற்றும் தேர்வு எழுதியவர்கள் ஆகியோரால் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு மனுதாரர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வெளியான வழக்குகளின், அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு வழக்குகளின் விவரங்களை மனுதாரர்கள் சமர்ப்பித்தார்கள். பிளாக் ரிசோர்ஸ் டீச்சர்ஸ் எஜுகேட்டர் ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்து, போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டண்ட் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணு, டிஎன் டெட் ரெண்டாயிரத்தி பதிமூணு பேப்பர் இரண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு, போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டண்ட் ரெண்டாயிரத்தி பதினாலு, போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டண்ட் ரெண்டாயிரத்தி பதினாலு, டிஎன் டெட் பேப்பர் டூ ரெண்டாயிரத்தி பதினேழு, போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டண்ட் கெமிஸ்ட்ரி ரெண்டாயிரத்தி பதினேழு, போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டண்ட் தமிழ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டண்ட் பாட்னி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, post graduate his assistant history ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டண்ட் பாட்னி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, post graduate assistant botany again ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டண்ட் தமிழ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டண்ட் எக்கனாமிக்ஸ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டண்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தமிழ், post graduate assistant writ petition numbers நிறைய கொடுத்துருக்குறாங்க, அதுவும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, post graduate assistant various subjects ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டண்ட் எக்கனாமிக்ஸ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டண்ட் தமிழ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டண்ட் எக்கனாமிக்ஸ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. மனுதாரர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது யாதெனில், ஆசிரியர் தேர்வு வாரியம் தவறு என்று கூறியிருக்கும் தன்னுடைய விடைகளை எல்லாம் அங்கீகரிக்கப்பட்ட பாடப்புத்தகங்களிலிருந்து எழுதியுள்ளதாகவும், ஆனால் அவற்றிற்கெல்லாம் தனக்கு மதிப்பெண்கள் வழங்கப்படவில்லை என்றும், இதனால் தன்னுடைய எதிர்காலமே கேள்விக்குறியாக உள்ளது என்றும் எடுத்துரைத்தார். ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தும் ஆசிரியர் பணிகளுக்கான போட்டித் தேர்வுகளுக்கு எந்தெந்த புத்தகங்களை படிக்க வேண்டும் என்று தெளிவுபடுத்தினால் எதிர்காலத்திற்கு பயனுள்ளதாக அமையும் என்றும் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் நடத்தப்பட்ட பிஜிடிஆர்பியில் வேதியியல் பாடத்தில் கேட்கப்பட்ட தவறான கேள்விகளுக்கு பதினோரு நபர்களால் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டதாகவும், அந்த பதினோரு நபர்களுக்கு மட்டும் பணி வழங்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டதன் அடிப்படையில் அந்த பதினோரு நபர்களுக்கு மட்டும் பணி வழங்கப்பட்டிருப்பதாகவும் மனுதாரர் தெரிவித்தார். மேலும் தவறான வினாக்கள் என்று கூறும்போது தேர்வு எழுதிய அனைவருக்கும் மதிப்பெண் வழங்காமல் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தவர்களுக்கு மட்டும் மதிப்பெண் வழங்கப்பட்டுள்ளது என்றும், ஆனால் தானும் வா வழக்கு தாக்கல் செய்து இருப்பதாகவும் தெரிவித்தார். வழக்கு எண் எஸ்ஏ ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒம்பது ஆஃப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றின் மீது இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடத்தப்பட்ட தொலைபேசி விசாரணையில் பங்கேற்ற மனுதாரர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டு ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் நடத்தப்பட்ட க பள்ளி கல்வித்துறை மற்றும் வேறு துறைகளுக்கான முதுகலை ஆசிரியர்கள் மற்றும் உடற்கல்வி இயக்குனர் நிலை ஒன்று பதவிகளுக்கான போட்டித் தேர்வில் இருபத்தி ஒ எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று நாமக்கல் மாவட்டம் காக்காவேலியில் அமைந்துள்ள முத்தம்மாள் காலே முத்தையம்மாள் இன்ஜினியரிங் கல்லூரியில் ஆன்லைன் தேர்வு எழுதியதாகவும், மூன்று பத்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் உத்தேச விடை குறிப்புகள், அதாவது டென்டேட்டிவ் ஆன்சர் கீஸ் வெளியிடப்பட்டதைத் தொடர்ந்து பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று மதிப்பெண் சான்றிதழ் வெளியிடப்பட்டது என்றும், அத்தேர்வில் தான் அறுபத்தைந்து மதிப்பெண்கள் பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டது என்றும், ஆனால் தகுதி மதிப்பெண்கள் அறுபத்தெட்டாக நிர்ணயிக்கப்பட்டது என்றும் தெரிவித்தார். ஆனால் உத்தேச விடை குறிப்புகளை ஆராய்ந்து பார்த்த பிறகு ஐந்து வினாக்களுக்கு தவறான மதிப்பெண்கள் வழங்கப்பட்டதால் தான் தகுதி மதிப்பெண்கள் பெறவில்லை என்றும், இது குறித்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நேரடியாக கோரிக்கை மனுவினை சமர்ப்பித்தும் எவ்வித நடவடிக்கையும் இல்லாததால் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிட் பெட்டிஷன் நம்பர் முப்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு ஆஃப் இரண்டாயிரத்தி பத்தொன்பது என்ற வழக்கு தாக்கல் செய்ததாகவும், கடந்த பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று தன்னை போல் வேறு பாடங்களுக்காகவும் தாக்கலான அனைத்து வழக்குகளையும் ஒன்றிணைத்து புதிய நிபுணர் குழுவை அமைத்து கேள்விகளுக்கான பதிலை சரிபார்த்து நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். அதன் தொடர்ச்சியாக கடந்த இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று தன்னுடைய கோரிக்கை மனுவினை வினாக்களுக்கு வழங்கப்பட்ட தவறான பதில்களுக்கு தகுந்த விடைக்கான புத்தக ஆதாரங்களுடன் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நேரடியாக சமர்ப்பித்ததாகவும், அதன் மீது எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததால் இரண்டாயிரத்தி இருபதில் மட்டும் ஒன்று இரண்டு, அதாவது பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி, மார்ச் மாதம் பதினாறாம் தேதி மற்றும் ஆகஸ்ட் இருபத்தி எட்டு மற்றும் செப்டம்பர் பத்தொன்பது ஆகிய த தேதிகளில் நினைவூட்டல் கடிதங்களை அனுப்பியுள்ளதாகவும் தெரிவித்தார். அதன் பின்னரும் எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படாததால் தகவல் பெறும் உரிமைச் சட்டம் இரண்டாயிரத்தி ஐந்து பிரிவு ஆறு ஆறு ஒன்றின் கீழ் இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபது தேதியிட்ட மனுவினை ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் தாக்கல் செய்துள்ளதாகவும், முழுமையான தகவல்களை தனக்கு வழங்க ஆசிரியர் தேர்வு வாரியத்திற்கு உத்தரவிட வேண்டும் என்றும் இணைய இவ்வாணையத்தை கேட்டுக்கொண்டுள்ளார். ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் நடத்தப்பட்ட பாலிடெக்னிக் விரிவுரையாளர் தேர்வு எழுதியதாகவும், அந்த தேர்வில் ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டிருந்த விடை குறிப்பு சில கேள்விகளுக்கு தவறு என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிட் பெட்டிஷன் நம்பர் இருபத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு ஆஃப் இரண்டாயிரத்தி பதினேழு என்ற வழக்கில் நிரூபித்ததாகவும், அதனால் சென்னை உயர்நீதிமன்றம் கீழ்க்கண்ட ஆணையை பிறப்பித்துள்ளது என்றும் மனுதாரர் தெரிவித்திருந்தார். The petitioner who is appearing in person demonstrated before me that some of the answers chosen by him are correct, for which the Teachers Recruitment Board has deferred. However, he has secured one hundred forty marks out of one hundred ninety marks and thereby he stands qualified for the certificate verification. ஆனால் இந்த எழுத்துத் தேர்வு ரத்து செய்யப்பட்டதால் விரிவுரையாளராக பணியில் சேரும் வாய்ப்பு கிடைக்கப்பெறவில்லை என்று தெரிவித்தார். ரிட் பெட்டிஷன் நம்பர் இருபத்தி ஓராயிரத்தி நூற்றி எழுபது ஆஃப் டூ தௌசண்ட் டுவெல் என்ற வழக்கில் மாண்புமிகு உயர்நீதிமன்றம் ஆசிரியர் தேர்வு வாரிய தேர்வில் வடிவமைத்த விடைக்குறிப்பு அதிருப்தி அளிக்கிறது என்றும், இது கடினமாக படித்து தேர்வுக்கு தயாரான பல ஆயிரக்கணக்கான விண்ணப்பதாரர்களின் விதியை மனதில் கொள்ளாமல் பொறுப்பற்ற வழியில் விடைக்குறிப்பு தயாரித்ததை காட்டுகிறது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேற்படி வழக்கில் அப்போதைய அடிஷனல் அட்வொகேட் ஜெனரல் அவர்கள் மாண்புமிகு உயர்நீதிமன்றம் தெரிவித்த அதிருப்தியை திரும்ப பெற்றுக் கொள்ளுமாறும், மேலும் எதிர்காலத்தில் ஆசிரியர் தேர்வு வாரியம் இதுபோன்ற தவறுகளை செய்யாது என்றும் உறுதியளித்தார். எதிர்காலத்தில் ஆசிரியர் தேர்வு வாரியம் இதுபோன்ற தவறுகளை செய்யாது என்றும் உறுதியளித்தார் என்றும், இவ்வாறு உறுதியளித்த பிறகும் ஆசிரியர் தேர்வு வாரியம் பல தேர்வுகளில் தவறான விடைக்குறிப்புகளை பதிவிட்டுள்ளது என்றும் மனிதா மனுதாரர்கள் இவ்வாணையத்தின் விசாரணையின் போது தெரிவித்தார்கள்.
மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு TRB நடத்திய ஆசிரியர் தகுதி தேர்விலும் பல்வேறு வினாக்கள் விடைகள் சார்ந்த குளறுபடிகளும் தவறுகளும் நடந்துள்ளன. அது சம்பந்தமான வழக்குகள் சென்னை மற்றும் மதுரை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடத்தப்பட்ட பிஆர்டி பிடி போட்டித் தேர்விலும் பல்வேறு குளறுபடிகள் நடந்துள்ளது. அது தொடர்பான வழக்குகள் சென்னை மற்றும் மதுரை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இதுவரை நடத்திய தேர்வுகளில் ஒரு தேர்வை கூட வினாத்தாள் விடைகள் தவறுகளும் குளறுபடியும் இல்லாமலும் வழக்கு இல்லாமலும் ஒரு தேர்வை கூட ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.